டெல்லியில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு மக்கள் கூட்டம் சேராததால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். நாடு முழுவதும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரான அலை வீசி வருவதால் பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாட்டிற்கு வரவிருந்த நிலையில் பலமுறை அவரது பயணம் ரத்து செய்யப்பட்டது. பின்னர் அவர் தமிழ்நாட்டில் பங்கேற்ற பிரச்சார கூட்டங்களிலும் பெரிய அளவில் மக்கள் சேராததால் பாஜகவினர் ஏமாற்றமடைந்தனர். இந்த நிலையில் வடமாநிலங்களிலும் அவரது தேர்தல் பொதுக்கூட்டத்திற்கு பொதுமக்கள் வராததால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மக்களவைத் தேர்தலையொட்டி நேற்று தெற்கு டெல்லி தொகுதி பாஜக வேட்பாளரை ஆதரித்து சங்கம் விகார் பகுதியில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு குறைந்த அளவிலான பொதுமக்களே வருகை தந்திருந்தனர். இதனால் பாஜக பொதுக்கூட்டம் வெறிச்சோடி காணப்பட்டதால் அக்கட்சி நிர்வாகிகள் அதிருப்தியடைந்துள்ளனர். டெல்லியில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு மக்கள் கூட்டம் சேராததால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். நாடு முழுவதும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரான அலை வீசி வருவதால் பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாட்டிற்கு வரவிருந்த நிலையில் பலமுறை அவரது பயணம் ரத்து செய்யப்பட்டது. பின்னர் அவர் தமிழ்நாட்டில் பங்கேற்ற பிரச்சார கூட்டங்களிலும் பெரிய அளவில் மக்கள் சேராததால் பாஜகவினர் ஏமாற்றமடைந்தனர். இந்த நிலையில் வடமாநிலங்களிலும் அவரது தேர்தல் பொதுக்கூட்டத்திற்கு பொதுமக்கள் வராததால் பாஜகவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மக்களவைத் தேர்தலையொட்டி நேற்று தெற்கு டெல்லி தொகுதி பாஜக வேட்பாளரை ஆதரித்து சங்கம் விகார் பகுதியில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு குறைந்த அளவிலான பொதுமக்களே வருகை தந்திருந்தனர். இதனால் பாஜக பொதுக்கூட்டம் வெறிச்சோடி காணப்பட்டதால் அக்கட்சி நிர்வாகிகள் அதிருப்தியடைந்துள்ளனர்.